ஒரு தரவின் வீச்சு மற்றும் மிகச்சிறிய மதிப்பு ஆகியன முறையே 36.8 மற்றும் 13.4 எனில் மிகப்பெரிய மதிப்பை காண்க. ஸோ வீச்சு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? மிகப்பெரிய மதிப்புல இருந்து மிக சிறிய மதிப்பை கழிச்சிட்டா தான் நமக்கு வீச்சு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வீச்சு கொடுத்துட்டாங்க 36.8ன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ மிகப்பெரிய எண் நம்ம கண்டுபிடிக்கணும், அதனால அப்படியே வச்சுக்கலாம். மிகச்சிறிய எண் பார்த்தீங்க அப்படின்னா 13.4. ஓகேங்களா? ஸோ நமக்கு எல் மட்டும் வேணும், இது இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த வேல்யூ ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ்ல இருக்கிறது ப்ளஸ்ன்னு ஆயிரும். அப்போ 36.8 ப்ளஸ் 13.4. ஓகேங்களா? ஸோ ரெண்டு தசம நம்பரை கூட்டணும். பாருங்க, 36.8 இந்த 13.4 இப்படி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ புள்ளிக்கு நேராக புள்ளி ஸ்ட்ரைட்டாக கீழே வர்ற மாதிரி எழுதிக்கோங்க. அப்புறம் எப்பயும் போல் கூட்டுறது தான். ஓகேங்களா? ஸோ கூட்டலாமா? பாருங்க என்ன வரும்? 12 மீதி 1, 10 மீதி 1, 5. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே புள்ளிக்கு நேராக புள்ளியை கொண்டு வந்துடணும், அவ்வளோதான். அப்போ 50.2 தான் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய எண். ஆப்ஷன் பி தான் ஆன்சர்.